சின்னமல பேர சொன்னா தன்னான நானே, அட சிலுக்குதடா அங்கமெல்லாம் தன்னான நானே.
அந்த மாவீரன்
அனைவருக்கும் வணக்கம். வெள்ளை நத்தம் சண்முக சுந்தரம் அவர் தலைமையில் நாங்கள் பொலவக்காளி வளத்தில் நூற்றி நாற்பதாவது அரங்கேற்றம் நடைபெறுதுங்க. நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு நாளாக இந்த பயிற்சியை நடத்திட்டு இருக்கிறோம். இந்த பயிற்சியில் வந்து எங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட் அப்படின்னா, நிறையா ஃப்ரெண்ட்ஸு, அதாவது நிறையா சகோதர சகோதரிகளோடையெல்லாம் நாங்கள் நிறைய இணைஞ்சிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் குழந்தைகள்லாம் வந்து ஆடும்போது நம்மளோட கலை வந்து இன்னுமே எல்லாரும் வந்து கைதட்டி அந்த கலையை வந்து இன்னுமே மேன்மேலும் உற்சாகப்படுத்துகிறாங்க. அது மாதிரி பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, இதை பார்த்து இன்னும் நிறைய பேர் நிறைய கேட்குறாங்க, ஃபோன் பண்ணி திருப்பி இந்த மாதிரி வைப்பீங்களா, எப்போ வைப்பீங்க இந்த அரங்கேற்றம், இதே மாதிரி நாங்களும் மாதிரி பயிற்சி கற்றுக்குறோம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பயிற்சியில் வந்து நாங்கள் கற்றுறதுல வந்து எங்களுக்கு உடல் ரீதியான நிறைய பிரச்சனைகள் சரியாயிருக்குங்க. கால்வலி, தலைவலி, தூக்கமின்மை, ரிலாக்ஸேஷன் கிடைக்குதுங்க, மைண்ட் ரிலாக்ஸேஷன் கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ் மெயினாக இப்போ எல்லாத்துக்கும் அதுதான் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. வெயிட் லாஸ் நிறையா இருக்குது. இங்கே வந்தவங்க முக்கால்வாசி பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ, மூணு கிலோ, நாலு கிலோ வரைக்கும் குறைஞ்சிருக்குங்க. கிட்டத்தட்ட எனக்குமே ஒரு ரெண்டு கிலோ குறைஞ்சிருக்குது. எனக்கு வந்து நிறைய எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணி கூட வெயிட் லாஸ் ஆகலை. ஆனால் இந்த பயிற்சினால நம்மளுக்கு நிறையா பெனிஃபிட் இருக்குது. எல்லாரும் கற்றுக்கங்க. இன்னைக்கு சாயந்தரம் நூற்றி நாற்பதாவது அரங்கேற்றம் நம்ம தெக்காலூர் பொலவக்காளிபாளையம் கரிகாளியம்மன் கோயிலுக்கு அருகில நடைபெறுதுங்க. அனைவரும் அனைவரும் இந்த விழாவில் கலந்து விழாவை சிறப்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அலைய போல குதிச்சான், இருக்கும் வரைக்கும் எதிர்த்தான், பல எதிரியை ஜெயிச்சான்.
எரியும் நெருப்பா இருந்தா, அட இரவு பகலும் உழைச்சான், அவன் உயிரை துரும்ப நினைச்சான், பல வெற்றிகள் படைச்சான். சின்ன மலை சின்ன மலை பேர சொன்னா தன்னான நானே, அட சிலுக்கு தடா அங்கமெல்லாம் தன்னான நானே.